வெள்ளியங்கிரி மலையின் ரகசியங்கள், ஏறுவது ஏன் கடினம்? தென் கைலாயத்தின் மர்மங்கள். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்று பேசப்போகும் இடம் தென்னிந்தியாவின் மிக முக்கியமான ஆன்மீகத் தலங்களில் ஒன்று. அதே சமயம் மலையேற்ற வீரர்களின் மன உறுதியை சோதிக்கும் ஒரு கடுமையான சவால். அதுதான் கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கும் தென் கைலாயம் என்று போற்றப்படும் வெள்ளியங்கிரி மலைகள். 7 மலைகளையும் கடந்து ஏழாவது மலையில் உறையும் சிவபெருமானை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் இந்த கடினமான பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இந்த மலையேற்றம் ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? இந்த மலையின் பின்னால் மறைந்திருக்கும் ரகசியங்கள் என்ன? அதன் ஆன்மீக முக்கியத்துவம் என்ன? இந்த ஸ்கிரிப்டில் விரிவாகக் காணலாம். வெள்ளியங்கிரியின் தனித்துவமான ஆன்மீகப் பின்னணி. வெள்ளியங்கிரி மலை ஒரு சாதாரண மலை அல்ல, இது வெறும் சுற்றுலா தலமும் அல்ல, இது ஒரு ஆன்ம பயணம். தென் கைலாயம் வடக்கில் கைலாச மலை எப்படி சிவபெருமானின் இருப்பிடமாக கருதப்படுகிறதோ, அதேபோல தெற்கில் வெள்ளியங்கிரி மலை அவருடைய இருப்பிடமாக போற்றப்படுகிறது. சிவபெருமான் இங்கு தவம் செய்ததாகவும் அதனால் இந்த மலைக்கு அபரிமிதமான ஆன்ம சக்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பஞ்சலிங்க மலை. இந்த மலையானது பஞ்சபூதங்களைக் குறிக்கும் 5 லிங்கங்களைக் கொண்டுள்ளதால் இதை பஞ்சலிங்க மலை என்றும் அழைக்கிறார்கள். ஒவ்வொரு மலையிலும் ஒவ்வொரு பூதத்தின் அம்சம் நிறைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. சப்தகிரி 7 மலைகள் சோகஸ்மைலி. இந்த மலைத்தொடரில் 7 மலைகள் உள்ளன. இவை மனித உடலில் உள்ள சப்த சக்கரங்களை 7 சக்கரங்கள் குறிப்பதாக ஒரு ஆன்மீக நம்பிக்கை உள்ளது. ஒவ்வொரு மலையையும் கடந்து செல்வது ஒவ்வொரு சக்கரத்தையும் கடந்து ஆன்ம விழிப்புணர்வை அடைவதைப் போன்றது. இது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சி. ஏறுவதற்கான சவால்கள். வெள்ளியங்கிரி மலையேற்றம் ஏன் கடினம்? இந்த மலையேற்றத்தின் கடினத்தன்மைக்கு பல காரணங்கள் உள்ளன. கடும் உடல் உழைப்பு. மலை ஏறுவது என்பது நீண்ட படிகள், செங்குத்தான பாறைகள், கரடுமுரடான மண்பாதைகள் என பலவற்றை உள்ளடக்கியது. குறிப்பாக முதல் 3 மலைகளும் மிகவும் செங்குத்தானவை. பலருக்கு முதல் மலையிலேயே உடல் சோர்வு ஏற்படும். மாறுபட்ட காலநிலை. இந்த மலையின் தட்பவெப்பநிலை ஒவ்வொரு பகுதியிலும் மாறும். பகலில் வெப்பம் அதிகமாகவும் இரவில் கடும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். குறிப்பாக உச்சியில் பலத்த காற்றுடன் குளிர் வாட்டி எடுக்கும். வழுக்குப்பாறை சவால். மூன்றாவது மலைக்குப் பிறகு வழுக்குப்பாறை என்ற ஒரு பகுதி வரும். இது ஒரு பெரிய வழுக்கும் பாறையாகும். இதை ஏறுவது மிகவும் கடினம். மழைக்காலங்களில் இது மிகவும் ஆபத்தானது. நீண்ட தூரம். இந்த முழு பயணமும் கிட்டத்தட்ட 12 முதல் 15 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. ஏறி இறங்க கிட்டத்தட்ட 8 முதல் 10 மணி நேரம் ஆகும். இது உடல் வலிமைக்கு மட்டுமல்ல, மன வலிமைக்கும் ஒரு பெரிய சோதனை. ரகசியங்களும் நம்பிக்கைகளும். இந்த மலையின் உண்மையான சக்தி என்ன? இந்த மலையேற்றத்தை இவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஏன் பக்தர்கள் மீண்டும் மீண்டும் வருகிறார்கள்?
சித்தர்களின் இருப்பிடம். இந்த மலையில் பல சித்தர்கள் வாழ்ந்து இன்றும் அருவமாக வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. எனவே மலையேற்றத்தின் போது மன அமைதியும் நேர்மறை அதிர்வுகளும் கிடைப்பதாக பல பக்தர்கள் உணர்கிறார்கள். அரிய மூலிகைகள். வெள்ளியங்கிரி மலை அரிய வகை மூலிகைகள் நிறைந்த ஒரு பகுதி. இந்த மூலிகைகளின் காற்று நமது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிப்பதாக கூறப்படுகிறது. இதுவும் இந்த மலையின் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கிறது. ஈசனின் அனுமதி. ஈசனின் அனுமதி இல்லாமல் ஒருவரும் இங்கு வர முடியாது என்பது ஒரு பிரபலமான நம்பிக்கை. உடல் வலிமை, பணவசதி, அனுபவம் என எது இருந்தாலும் ஈசனின் அழைப்பு இருந்தால் மட்டுமே இந்த மலையேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. முடிவுரை. வெள்ளியங்கிரி மலையேற்றம் என்பது ஒரு பக்தியின் பயணம். இது நமக்கு வாழ்க்கையின் பல தத்துவங்களை கற்றுக் கொடுக்கிறது. சவால்களைத் தாண்டி, சோர்வுகளைக் கடந்து, மன உறுதியோடு நாம் முன்னேறும்போது நாம் எதிர்பாராத ஒரு அமைதியையும் மனநிறைவையும் பெறுகிறோம். வெள்ளியங்கிரி மலையில் ஏழாவது மலையில் உள்ள அந்த எளிய சிறிய குகைக்கோவில்தான் இந்த பயணத்தின் உச்சகட்டம். அங்கே இருக்கும் சுயம்புலிங்கத்தை தரிசிக்கும் போது அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போய் ஒரு தெய்வீக அனுபவம் கிடைக்கிறது. இந்த மலையேற்றம் நமக்கு வாழ்வின் இலக்கை அடைய நாம் எப்படி தடைகளைத் தாண்ட வேண்டும் என்பதை ஒரு பாடமாக உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஆன்மீக ரகசியத்துடன் சந்திப்போம். நன்றி.